விவசாயிகளுக்கு மகிழ்ச்சி தகவல், வங்கிகளுக்கு வரப்போகும் பணம். அரசு நிதியில் லண்டன் சென்றதாக குற்றச்சாட்டு, ரணில் விசேட அறிக்கை. இம்தியாஸ் பாக்கீர் மாக்கர் ராஜினாமா. பச்சை குத்தினால் இனி வேலை இல்லை, இலங்கை போலீசாரின் அறிவிப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான சிறுபோக நெற்செய்கை விவசாயிகளுக்கும் வயல்களில் வேறுபோக பயிர்ச்செய்கைகளை மேற்கொள்கின்ற விவசாயிகளுக்கும் நிதி மானியத்தை வழங்குவதற்கு அமைச்சரவை தீர்மானித்துள்ளது. விவசாயம், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சரால் சமர்ப்பித்துள்ள யோசனையை கருத்தில் கொண்டே குறித்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சிறுபோக நெற்செய்கை விவசாயிகளுக்கு ஹெக்டேர் ஒன்றுக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வீதம் உயர்ந்தபட்சம் இரண்டு ஹெக்டேருக்கு வழங்கப்படும். மேலும் வயல் காணிகளில் மேற்கொள்ளப்படும் வேறு போக பயிர்களுக்கு ஹெக்டேர் ஒன்றுக்கு பதினையாயிரம் ரூபாய் வீதம் உயர்ந்தபட்சம் இரண்டு ஹெக்டேருக்கு வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அரசு நிதியை பயன்படுத்தி லண்டனுக்கு விஜயம் செய்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டை அவரது அலுவலகம் முற்றாக மறுத்துள்ளது. விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதியின் அலுவலகம் இதனை தெரிவித்துள்ளது. அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் அவரது பாரியார் பேராசிரியர் மைத்ரி விக்ரமசிங்கவும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அரசு நிதியின் செலவில் லண்டனுக்கு விஜயம் செய்ததாக கூறுவது முற்றிலும் தவறானது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் ரணில் விக்ரமசிங்கே மூன்று முறை லண்டனுக்கு விஜயம் செய்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மே ஒன்பதாம் தேதி மூன்றாம் சார்லஸ் மன்னரின் முடிசூட்டு விழாவில் கலந்து கொள்வதற்காக லண்டன் சென்றிருந்தார். இரண்டாவது முறையாக பாரிஸ் மாநாட்டில் கலந்து கொண்ட அவர் சர்வதேச ஜனநாயக ஒன்றியத்தின் நாற்பதாவது ஆண்டு விழாவில் கலந்து கொள்வதற்காக லண்டனுக்கு பயணம் செய்தார். ஹவானாவில் நடந்த ஜி செவன்டி செவன் உச்சி மாநாட்டில் கலந்து கொண்ட ரணில் விக்ரமசிங்க நியூயார்க்கில் நடந்த ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச்சபை கூட்டத்திலும் கலந்து கொண்டார். பின்னர் தனது மூன்றாவது பயணமாக லண்டனுக்கு விஜயம் செய்தார். கிரேட் பிரிட்டனின் வால்வர்ஹாம்டன் பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த மைத்ரி விக்ரமசிங்கவுக்கு பேராசிரியர் பட்டம் வழங்கும் விழா இந்த நாட்களில் வால்வர்ஹாம்டனில் நடைபெற்றது. இந்த நிகழ்விற்கு ரணில் விக்ரமசிங்கவும் அழைக்கப்பட்டிருந்தார். முன்னாள் ஜனாதிபதி நியூயார்க்குக்கு விஜயம் செய்த போது அந்த நிகழ்விலும் கலந்து கொண்டார். இந்த பயணங்களின் போது ரணில் விக்ரமசிங்கே பல நாட்டு தலைவர்களையும் சந்தித்தார். மேலும் முதல் பெண்மணியாக பேராசிரியர் மைத்ரி விக்ரமசிங்க சர்வதேச மட்டத்தில் ஏற்பாடு செய்யப்பட்ட கூட்டங்கள் மற்றும் அமர்வுகளில் பங்கேற்றார். முன்னதாக அன்றைய தினம் நியூயார்க்கில் இருந்து வந்து லண்டனில் இருந்து புறப்படுவதாக திட்டமிடப்பட்டிருந்தாலும் அன்று பிற்பகலில் பல சந்திப்புகள் இருந்ததால் ரணில் விக்ரமசிங்கவின் இலங்கை வருகை மறுநாள் வரை ஒத்திவைக்கப்பட்டது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் அதிகாரிகளும் லண்டன் பயணத்துக்காக பெரும் தொகை செலவிடப்பட்டதாக கூறுவது மிகவும் சிக்கலானது.
இந்த உண்மை தற்போதைய அரசாங்கத்துக்கு ராஜதந்திர பயணம் குறித்த புரிதல் இல்லை என்பதையும் தெளிவுபடுத்துகின்றது. ஜனாதிபதியாக இருந்த ரணில் விக்ரமசிங்க இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் அரசாங்க செலவில் லண்டனுக்கு எந்த தனிப்பட்ட பயணத்தையும் மேற்கொள்ளவில்லை. இது குறித்து கூறப்படும் அனைத்து அறிக்கைகளும் தவறானவை என அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் தவிசாளர் உள்ளிட்ட அனைத்து பதவிகளில் இருந்தும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் இம்தியாஸ் பாக்கீர் மாக்கர் ராஜினாமா செய்துள்ளார். தனது ராஜினாமா கடிதத்தை கட்சி தலைவர் மற்றும் கட்சியின் பொதுச் செயலாளருக்கு அனுப்பி வைத்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். உடலில் எங்கும் பச்சை குத்தி கொண்டிருப்பவர்கள் போலீஸ் துறையில் வேலைக்கு தகுதி பெற மாட்டார்கள் என தலைமை போலீஸ் பரிசோதகர் மனோஜ் சமரசேகர குறிப்பிட்டுள்ளார். உடலில் பச்சை குத்திய ஒருவர் தனது முதுகலை பட்டப்படிப்பை முடித்து ஆயுத படைகளில் பணிபுரிய விரும்பினாலும் அவருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்காது என அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். உடலின் மிகப்பெரிய உறுப்பு தோல். அந்த தோலை அழிப்பது நல்லதல்ல. நாம் இது தொடர்பில் ஆராய வேண்டும். எனவே பல்கலைக்கழகத்தில் முதுகலை பட்டம் பெற்றிருந்தாலும் உடலில் பச்சை குத்தி இருந்தால் எந்த ஆயுதப்படையிலும் இணைய வாய்ப்பு கிடைக்காது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மியன்மாரின் மியாவதியில் உள்ள சைபர் குற்ற முகாம்களில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த இலங்கையர்களில் மேலும் சிலர் மீட்கப்பட்டுள்ளனர். மீட்கப்பட்ட பதினான்கு இலங்கையர்களை நாட்டுக்கு அழைத்து வருவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக வெளிவிவகார மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. அவர்களை தாய்லாந்தில் உள்ள பாதுகாப்பான இடம் ஒன்றுக்கு அழைத்து வருவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கு முன்னரும் மியன்மாரில் உள்ள சைபர் குற்ற முகாம்களில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த பல இலங்கையர்கள் நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.